திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது நெய்க்காரப்பட்டி. இங்கு அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் நெய்க்காரப்பட்டி மற்றும் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் விடுதி மற்றும் பள்ளி கட்டணம் உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரை இப்பள்ளியின் தலைமை ஆசிரியராக பொறுப்பில் இருந்து வந்த விஜயா என்பவர் தற்போது அதே பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இவர் தலைமை ஆசிரியையாக இருந்தபோது ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் மாணவர்களுக்கு வழங்கிய உதவித் தொகையை கையாடல் செய்ததாக பள்ளி நிர்வாகம் சார்பில் பழனி தாலுகா காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டது. இந்நிலையில் புகாரை பெற்று விசாரணை நடத்திய போலீசார் ஆசிரியை விஜயா மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஆசிரியை விஜயாவை சிறையில் அடைத்தனர். ஆதிதிராவிடர் மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட உதவித்தொகையில் முறைகேடு செய்ததாக ஆசிரியை கைது செய்யப்பட்டது பழனியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.